வணக்கம் மக்களே. நன்னியூர் தெய்வ திரு எஸ் திவாகர் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர் இன்று காலை உணவு வழங்கியுள்ளனர். இம்மண்ணுலகை விட்டு மறைந்து சென்றாலும் என்றும் மங்காத புகழுடன் திகழ தெய்வ திரு எஸ் திவாகர் அவர்களுக்கு சங்கமம் அறக்கட்டளையின் இதய அஞ்சலியை செலுத்துகிறோம்.
கண்ணழகு ரத்தினமே, கையசையும் பொற்சிலையே, காணலையே கண்ணே உன்ன காணலையே, கையும் காலும் ஒன்ன எண்ணி ஓடலையே. பொன்னழகு பெட்டகமே, பூ முடிஞ்ச கட்டடமே, காணலையே தங்கம் ஒன்ன காணலையே. கண்ணழகு ரத்தினமே, கையசையும் பொற்சிலையே, காணலையே கண்ணே ஒன்ன காணலையே, கையும் காலும் ஒன்ன எண்ணி ஓடலையே. பொன்னழகு பெட்டகமே.